லக்ஷ்மி அஷ்டோத்திரம். ஓம் அகிலலக்ஷ்மியை நமக. ஓம் அன்னலக்ஷ்மியை நமக. ஓம் அலங்காரலக்ஷ்மியை நமக. ஓம் அஷ்டலக்ஷ்மியை நமக. ஓம் அமிர்தலக்ஷ்மியை நமக. ஓம் அமரலக்ஷ்மியை நமக. ஓம் ஆனந்தலக்ஷ்மியை நமக. ஓம் அபூர்வலக்ஷ்மியை நமக. ஓம் ஆதிலக்ஷ்மியை நமக. ஓம் ஆத்மலக்ஷ்மியை நமக. ஓம் இஷ்டலக்ஷ்மியை நமக. ஓம் இன்பலக்ஷ்மியை நமக. ஓம் இதயலக்ஷ்மியை நமக. ஓம் ஈஸ்வரியலக்ஷ்மியை நமக. ஓம் ஈகைலக்ஷ்மியை நமக. ஓம் உண்மைலக்ஷ்மியை நமக. ஓம் உதயலக்ஷ்மியை நமக. ஓம் உத்தமலக்ஷ்மியை நமக. ஓம் உபாசனலக்ஷ்மியை நமக. ஓம் ஊர்ஜிதலக்ஷ்மியை நமக. ஓம் எட்டு லக்ஷ்மியை நமக. ஓம் ஏகலக்ஷ்மியை நமக. ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மியை நமக. ஓம் ஒற்றுமை லக்ஷ்மியை நமக. ஓம் ஒளிப்பிரகாச லக்ஷ்மியை நமக. ஓம் ஓங்கார லக்ஷ்மியை நமக. ஓம் ஔதாரிய லக்ஷ்மியை நமக. ஓம் ஔஷத லக்ஷ்மியை நமக. ஓம் ஔபாசன லக்ஷ்மியை நமக. ஓம் கருணை லக்ஷ்மியை நமக. ஓம் கனகலக்ஷ்மியை நமக. ஓம் கபிலலக்ஷ்மியை நமக. ஓம் கலசலக்ஷ்மியை நமக. ஓம் கந்தலக்ஷ்மியை நமக. ஓம் கஸ்தூரி லக்ஷ்மியை நமக. ஓம் சந்தானலக்ஷ்மியை நமக. ஓம் சங்குலக்ஷ்மியை நமக. ஓம் சக்கரலக்ஷ்மியை நமக. ஓம் சர்வலக்ஷ்மியை நமக. ஓம் சந்தோஷலக்ஷ்மியை நமக. ஓம் சராசரலக்ஷ்மியை நமக. ஓம் சகலலக்ஷ்மியை நமக. ஓம் ஞானலக்ஷ்மியை நமக. ஓம் தர்மலக்ஷ்மியை நமக. ஓம் தனலக்ஷ்மியை நமக. ஓம் தவலக்ஷ்மியை நமக. ஓம் நவலக்ஷ்மியை நமக. ஓம் தானலக்ஷ்மியை நமக. ஓம் வைரலக்ஷ்மியை நமக. ஓம் நீலலக்ஷ்மியை நமக. ஓம் முத்துலக்ஷ்மியை நமக. ஓம் பவளலக்ஷ்மியை நமக. ஓம் மாணிக்கலக்ஷ்மியை நமக. ஓம் மரகதலக்ஷ்மியை நமக. ஓம் கோமேதகலக்ஷ்மியை நமக. ஓம் பதுமராகலக்ஷ்மியை நமக. ஓம் வைடூரியலக்ஷ்மியை நமக. ஓம் பிரம்மலக்ஷ்மியை நமக. ஓம் விஷ்ணுலக்ஷ்மியை நமக. ஓம் சிவலக்ஷ்மியை நமக. ஓம் சேமலக்ஷ்மியை நமக. ஓம் ஜோதிலக்ஷ்மியை நமக. ஓம் தீபலக்ஷ்மியை நமக. ஓம் தீனலக்ஷ்மியை நமக. ஓம் தீர்த்தலக்ஷ்மியை நமக. ஓம் திவ்யலக்ஷ்மியை நமக. ஓம் தானியலக்ஷ்மியை நமக. ஓம் தைரியலக்ஷ்மியை நமக. ஓம் வீரலக்ஷ்மியை நமக. ஓம் வித்யாலக்ஷ்மியை நமக. ஓம் விஜயலக்ஷ்மியை நமக. ஓம் விபுலலக்ஷ்மியை நமக. ஓம் ஜெயலக்ஷ்மியை நமக. ஓம் கெஜலக்ஷ்மியை நமக. ஓம் வரலக்ஷ்மியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் வேணுலக்ஷ்மியை நமக. ஓம் பாக்கியலக்ஷ்மியை நமக. ஓம் பாலலக்ஷ்மியை நமக. ஓம் பக்தலக்ஷ்மியை நமக. ஓம் பாமரலக்ஷ்மியை நமக. ஓம் புவனலக்ஷ்மியை நமக. ஓம் புனிதலக்ஷ்மியை நமக. ஓம் புண்ணியலக்ஷ்மியை நமக. ஓம் பூர்ணலக்ஷ்மியை நமக. ஓம் பூமிலக்ஷ்மியை நமக. ஓம் சோபிதலக்ஷ்மியை நமக. ஓம் ராமலக்ஷ்மியை நமக. ஓம் சீதாலக்ஷ்மியை நமக. ஓம் சித்தலக்ஷ்மியை நமக. ஓம் சிங்காரலக்ஷ்மியை நமக. ஓம் ஸ்வர்ணலக்ஷ்மியை நமக. ஓம் நாகலக்ஷ்மியை நமக. ஓம் யோகலக்ஷ்மியை நமக. ஓம் போகலக்ஷ்மியை நமக. ஓம் புவனலக்ஷ்மியை நமக. ஓம் கோமலலக்ஷ்மியை நமக. ஓம் மாதாலக்ஷ்மியை நமக. ஓம் பிதாலக்ஷ்மியை நமக. ஓம் குருலக்ஷ்மியை நமக. ஓம் தெய்வலக்ஷ்மியை நமக. ஓம் தாமரைலக்ஷ்மியை நமக. ஓம் நித்யலக்ஷ்மியை நமக. ஓம் சாந்தலக்ஷ்மியை நமக. ஓம் பிரசன்னலக்ஷ்மியை நமக. ஓம் மங்களலக்ஷ்மியை நமக. ஓம் ராஜலக்ஷ்மியை நமக.